Hi friends, வணக்கம். Welcome to Dhana Samayal. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி ஒரு அருமையான payasam recipe தான் பார்க்க போகிறோம். மற்ற payasam மாதிரி கிடையாதுங்க. இது ஒரு ஆரோக்கியமான payasam. இதில் நிறைய பொருட்கள் சேர்த்து நம்ம பண்ணியிருக்கோம். நம்மளுக்கு பீரியட்ஸ் பிரச்சனை, ஜாயிண்ட் பெயின், அதுக்கப்புறம் முட்டு வலி, அந்த பிரச்சனைலாம் இருந்தால் கூட இந்த payasam நம்ம சாப்பிட்டோம்னா நம்மளுக்கு க்யூர் ஆகுங்க. இது ஒரு சின்ன கிண்ணம் payasam அளவுக்கு நம்ம சாப்பிட்டோம்னா நூற்றி ஒரு பலன்கள் நம்மளுக்கு கிடைக்கும். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு அடுப்பில் ஒரு கடாய் வச்சுருக்கேன். அதில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு நெய் டேஸ்ட்டு பிடிக்கலன்னா நீங்கள் நெய்யை வந்து ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த நெய்யில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு சேர்த்துக்கிறேன். இந்த கடலை மாவை இந்த நெய்யிலேயே ஒரு ரெண்டு நிமிஷம் நம்ம நல்லா இதை நம்ம ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கணும். நல்லா அப்படியே இது நுர பொங்கி வரும். அது வரைக்கும் நம்ம இதை ரெண்டு நிமிஷம் நம்ம இதை நல்லா ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா பொங்கி வர ஆரம்பிச்சிருக்கு. இந்த ஸ்டேஜில் அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இது கூட ஒரு சிட்டிக்கை அளவுக்கு நம்ம மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். நம்ம சமையலுக்கெல்லாம் சேர்ப்போம் பாருங்கள், அந்த மஞ்சத்தூள் தான் சேர்த்துருக்கேன். மஞ்சத்தூள்லேயும் நிறைய நன்மைகள் இருக்குது. அதனால் நம்ம தாராளமாக கொஞ்சமாக நம்ம மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு மஞ்சத்தூளோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டேன். இப்போ இது கூட ரெண்டு கப் அளவுக்கு காய்ச்சி ஆற வச்ச பால் சேர்த்துக்கிறேன். நல்லா காய்ச்சி ஆறுனதுக்கப்புறமா இந்த பால் சேர்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டு நான் ஒரு கப் அளவுக்கு சேர்த்துருக்கேன். நம்ம கடலை மாவு சேர்த்துருக்கிறதுனால நம்மளுக்கு பால் கொஞ்சம் திக்காக ஆரம்பிக்கும். அதனால் ஒரு கப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா இப்போ நம்ம இன்னொரு கப் பாலையும் சேர்த்துக்கலாம். பால் பார்த்திங்கன்னா திக்கான பாலை எடுத்துக்கோங்க. அப்போ தான் இந்த payasam நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ ரெண்டாவது கப்பு பாலும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டேன். இந்த பால் நல்லா கொதிக்கணும். ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சு கொதிக்க வச்சுக்கலாம், இருக்கட்டும். இப்போ கிண்ணத்தில் நான் ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு ஹலீம் சீடு எடுத்து ஒரு மூணு மணி நேரம் நல்லா ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேங்க. ஊறினதுக்கப்புறம் இந்த மாதிரி தான் வரும். இது இங்கிலீஷில் ஹலீம் சீன்னு சொல்லுவாங்க, தமிழில் சாலியா விதைன்னு கேட்டிங்கன்னா கடையில் கொடுப்பாங்க. அமேசானில் அவைலபிளாக இருக்கும், சூப்பர் மார்க்கெட்லேயும் அவைலபிளாக இருக்குங்க. இது பார்க்குறதுக்கு பார்த்தீங்கன்னா எள் இருக்குது பார்த்தீங்களா, கருப்பு எள் வெள்ளை எள் அதே மாதிரி தான் இருக்கும். ஆனால் இது சிகப்பு கலரில் இருக்கும். இது ஊற வைக்காத முன்னாடி இந்த மாதிரி தான் இருக்கும். ஊறினதுக்கப்புறம் நல்லா ஊறி பொத பொதன்னு நம்மளுக்கு வந்துடும். இது நீங்கள் நட் ஷாப்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஷாப்ஸில் ஈஸியாக இது அவைலபிளாக இருக்குது. நீங்கள் வேணும்னா வாங்கிக்கோங்க. இப்போ ஒரு மிக்சி ஜாரில் ஒரு பத்து மிளகு சேர்த்துக்கிறேன். இந்த பத்து மிளகை நம்ம ஒன்றும் பாதியமாக இந்த அளவுக்கு உடச்சி எடுத்துக்கலாம். உடச்சி எடுத்ததுக்கப்புறம் இது கூட ஒரு பத்துலேருந்து பன்னெண்டு பாதாம் பருப்பும் சேர்த்து நல்லா இந்த அளவுக்கு க்ரஷ் பண்ணி எடுத்துருக்கேங்க. பாருங்கள், நல்லா நர நரன்னு இருக்குது, இருக்கட்டும். இப்போ பாலும் பார்த்திங்கன்னா நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு நம்ம ஒரு வாட்டி நல்லா இந்த பாலை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ கடலை மாவு நம்ம சேர்த்துருக்க கடலை மாவும் இந்த பால்லேயே கொதித்து நல்லா வெந்து வந்துடும். இப்போ அரைச்சி வச்சுருக்க மிளகு பாதாம் பொடியை நம்ம இதோட சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் இருக்கட்டும், மீடியம் ஃப்ளேம்லேயே இருக்கட்டும்ங்க. இப்போ இது நல்லா ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா நம்ம ஊற வச்சு வச்சுருக்க சாலியா விதையை எடுத்து இதில் சேர்த்துக்கலாம்.
இப்போ நல்லா இதை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா ஓரெல்லாம் எடுத்து விட்டு எடுத்து விட்டு நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டேன். இப்போ நம்ம ஊற வச்சு வச்சுருக்க சாலியா விதையை எடுத்து மொத்தமாக அப்படியே சேர்த்துடாதீங்க. மொத்தமாக சேர்க்கும்போது கட்டி கட்டியாக ஆகிடும். அதனால் நம்ம ஸ்பூனில் ஒரு ரெண்டு ரெண்டு ஸ்பூனாக எடுத்து நம்ம சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் மீதியை நம்ம சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி சேர்க்கும்போது நம்மளுக்கு கட்டி இல்லாமல் நம்மளுக்கு பாயசத்தில் கிடைக்கும். இப்போ பாருங்கள், ஃபஸ்ட்டு ஒரு தடவை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். இப்போ மீதி இருக்கிற விதையும் நான் சேர்த்து நல்லா ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணிக்கிறேங்க. இப்போ இது நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இது அப்படியே மீடியம் ஃப்ளேம்லேயே ஒரு ஒரு நிமிஷம் இருக்கட்டும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன் பாருங்கள். நல்லா இப்போது சாலியா விதையும் ஒரு ஒரு நிமிஷத்தில் நல்லா நம்மளுக்கு ரெடி ஆகிடுச்சு. இப்போ இது கூட வாசனைக்கு நம்ம ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு. கூடவே கொஞ்சமாக ஜாதிக்காவை எடுத்து ஒரே ஒரு சிட்டிக்கை அளவுக்கு நம்ம கிரேட் பண்ணி விட்டுக்கிறோங்க. ரொம்ப சேர்த்துறாதீங்க, ஜாதிக்காய் ரொம்ப சேர்த்திங்கன்னா கசந்து போயிடும். இது ஃப்ளேவருக்கு தான் நம்ம சேர்க்குறோம். லைட்டாக நம்ம ஒரு பிஞ்ச் அளவுக்கு சேர்த்தா போதும். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேங்க. இதில் வந்து நான் ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு பனங்கல்கண்டு எடுத்திருக்கேன். இந்த பனங்கல்கண்டு தான் சேர்த்துக்கிறேன். நான் சர்க்கரை எதுவுமே சேர்க்கலைங்க. உங்களுக்கு பிடிச்சா நீங்கள் நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. ஏன்னா பனங்கல்கண்டு சேர்க்கும்போது நம்மளுக்கு சளி இரும்பல் அந்த மாதிரிலாம் இருந்தால் கூட நம்ம பனங்கல்கண்டு தான் நம்ம சேர்த்து சாப்பிடுவோம். இதில் நம்ம பனங்கல்கண்டு சேர்க்கும்போது நம்மளுக்கு நல்ல நன்மைகள் இருக்குது. அதனால் நான் ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு பனங்கல்கண்டு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேங்க. இப்போ நல்லா ரெடி ஆகிடுச்சு நம்மளோட பாயாசமும். இப்போ நல்லா கொதிச்சும் வந்துடுச்சு பாருங்கள். இப்போ நான் உங்களுக்கு எடுத்து காமிக்கிறேன் payasam எப்படி இருக்குன்னு பாருங்கள். பாருங்கள், சூப்பராக நம்மளுக்கு payasam ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம சுட சுட நம்ம பரிமாறிக்கலாங்க. ரொம்ப சத்தான பாயாசம்ங்க. நம்மளுக்கு இடுப்பு வலி, மூட்டு வலி அந்த பிரச்சனையெல்லாம் இருக்காது. அதுக்கப்புறம் உடம்புல ரத்தம் ரொம்ப கம்மியாக இருந்தால் கூட நீங்கள் இதை எடுத்துக்கிட்டிங்கன்னா ரத்தத்தோட அளவு கூட அதிகரிக்கும். பீரியட்ஸ் பிரச்சனை இருக்கிறவங்க கூட சாப்பிட்டோம்னா பீரியட்ஸ் பிரச்சனை கூட அந்த அளவுக்கு இருக்காதுங்க. ரொம்ப ஒரு ஆரோக்கியமான payasam. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக் என்னோட ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. இது வரைக்கும் நம்ம சேனல் தனா சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி மறக்காமல் ஒரு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். நாளைக்கு ஒரு நல்ல ரெசிபியில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Thank you.